Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம ராசிக்கான பலன் பார்க்கலாம், லக்னத்துக்கான பலன் தான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க. நீங்கள் கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிற பொது பலனை பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் எல்லாமே 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அந்த புதன் 3ஆம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருந்தக்கூடிய சூரிய பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி உங்களுடைய கன்னியா லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ குரு, புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த 5 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறது. கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. நம்ம வாழ்க்கையில் திடீர்னு என்ன நடக்குதுன்னு தெரியாது. இந்த கிரகங்களால் எதெல்லாம் நன்மை நினைக்கிறோமோ அதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும், எதெல்லாம் பிரச்சனை நினைக்கிறோமோ அதெல்லாம் ஈஸியாக சால்வ் ஆயிரும். இப்படி தான் கிரகங்களுடைய தன்மை இந்த மாதம் இருக்க போதும். அது என்ன பலன் எப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல நமக்கெல்லாம் தேவை அடிப்படை பணம், பொருளாதாரம். இந்த மாதம் ஃபினான்சியலி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கார். அவர் இந்த மாதம் பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல சஞ்சரிச்சுட்டே இருக்கார் 20ஆம் தேதி வரைக்கும். ஆக 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை இல்லை, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கைக்கு வந்துடும். யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா, முயற்சிகள் கைகூடுமா, இதை நம்ம மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் செவ்வாய் பகவான். அவர் இந்த மாதம் 7ஆம் தேதியே 4ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இருக்கிறது. சும்மா இருக்காதீங்க, ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. இதுவும் இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்னா சில சமயங்கள்ல அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இங்கே கிரக ரீதியாக ரொம்ப கம்மி. அலைச்சலும் தேவையற்ற மன உளைச்சலும் தான் இந்த மாதம் இருக்குது. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க.
எதையெல்லாம் லிஸ்ட்டு பண்ணுங்கள், எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். மெல்ல மூவ் ஆகுங்க. நமக்கு வேகங்கள் அதிகமாக இருந்தாலும் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்த காரியங்கள் கைகூடும், எதிர்பார்த்த செய்திகள் நமக்கு சாதகமாக வரும், இறைவனுடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் இல்லை. அதனால் இந்த மாதம் பொறுமையாக இருங்க. உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஒரு பக்கம் உறவுகளால் நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது, இன்னொரு பக்கம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் வந்துடுவார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, குறிப்பாக அசையும் அசையா சொத்துக்கள், இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறது, பழைய பொருட்களை ஏதாவது கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய ஹெல்த்து, இதிலெல்லாம் கவனம் செலுத்துங்க. வாழ்க்கையில் நிறைய உங்களுக்கு இருக்கும். எல்லாம் இருந்தால் கூட சமயத்தில் உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை, லைஃப்பில் ஒரு விரக்தி மனப்பான்மை, இதெல்லாமே வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. ஆனால் அது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இதிலிருந்து விடுபடுவதற்கு என்டர்டைன்மெண்ட் தான். நீங்கள் எங்கே போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ போங்க. கோயிலுக்கு போகணுமா போங்க, என்டர்டைன்மெண்ட் சினிமாவுக்கு போகணுன்னா போங்க, மூவிக்கு மூவ் ஆகுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் நீங்கள் இறங்குங்க. அது மட்டுமே தேர்வு இந்த மாதம். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், சனியுடைய பார்வை உங்களை கிரகங்கள் மூவ் ஆக விடாது. சந்தோஷமாக சில சமயங்களில் இருக்கணும்னு நினச்சா கூட அதெல்லாம் செய்வதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அடக்கி வாசிங்க. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினாலும் பொறுமையாக இருங்க. ரேஸில் கேஷினோவில் எல்லாத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனம். அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்க, ஆர்னமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்க, ஒருவேளை நான் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறை சுமாராக இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களோட அரசியலில் ரொம்ப கவனம், எதிரிகளால் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது. எல்லாம் இருக்குது. வேலைவாய்ப்பு இருக்கா மெயினாக பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்கள் சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான் அவர் 7ல் இருந்தால் கூட உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அது உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை.
வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை உண்டு. ஆல்ரெடி ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. பரவாயில்லைன்னா என்ன, ராகு இருக்கார், மறைமுகமான தொல்லைகளை எதிர்பார்த்து தான் நீங்கள் ஜாபில் இருக்கணும். எல்லாருமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்க கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லாமே எல்லாரோடையும் நீங்கள் ஓரளவுக்கு மிங்கிள் ஆகணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுடைய ஜாபில், கரியரில் சக்ஸஸ் பண்ண முடியும். எஃபர்ட் எடுங்க. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக உண்டு. இன்னொரு பக்கம் ராகு உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கார், தன்னுடைய சதய நட்சத்திரத்திலே இருக்கார். நல்லா எஃபர்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் ஏதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் வருமானா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலே ராகு 6ல் இருக்கிறது உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். குறிப்பாக இந்த வியாதிகளாக வந்து ஸ்கேனாக இருக்கட்டும், இசிஜியாக இருக்கட்டும், எம்ஆர்ஐயாக இருக்கட்டும், மற்ற டெஸ்ட்டு எது எடுக்கிறதாக இருந்தாலும் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இல்ஹெல்த் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே சனி பகவான் வேறு உங்கள் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. எல்லாமே உங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி வேறு இருக்கார். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் கண்டிப்பாக இருக்குது. பட் இது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா நார்மல் தான் இந்த மாதம். ஸோ யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையோ வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதில் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. ஆனாலும் கஷ்டப்பட்டு தான் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். இந்த மாதம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் நம்மளை பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் முழு முதற் கடவுள் விநாயகர் அவரை நல்லா பரிபூர்ணமாக வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே விநாயகருடைய சகோதரர் முருகப்பெருமான நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலே வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் துர்க்கை, காளி இதனுடைய வழிபாடு ரொம்ப இந்த மாதம் முக்கியம். அது மட்டுமல்ல, வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.